ஹலோ, வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு வெக்கேஷன் trip ஒன்று போகிறோம். எங்கே போகிறோம்ன்றது உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகேயா? இப்போது geneva airport இல் நிற்கிறோம். வாங்க என்னோட கூட அப்புறம் என்ன எங்கே போகிறோம்ன்றது சொல்கிறோம். இப்போது நாங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்துட்டோம். இனி நாங்கள் செக் பண்ணிட்டு அப்படியே உள்ள போவோம். இப்போ செக்கிங் எல்லாம் ஃபினிஷ்டு. கொஞ்ச நேரம் நாங்கள் வெயிட் பண்ணணும். 12:30க்கு தான் வரும். இப்போ 12:07. நாங்கள் அங்கே வெயிட் பண்ண போகிறோம். ஓகேயா? வாங்க. இங்கே எல்லாம் கியோஸ்க் இருக்குது. இதில் சாக்லேட்டுகள் வாங்க. இங்கே பாருங்க, சாக்லேட்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கால வேணுமெண்டா சாண்ட்விச் அதுகள் சாப்பிட்றதுக்கு இதுகள் இருக்குது. வந்து நீங்கள் வாங்கலாம். பாருங்க, ரைடோ வாட்ச் Switzerland பேர் போன வாட்ச் இது. இதில் என்ன சொல்ல முடியாது. ஒரு எங்களோட ஒரு மாத சம்பளத்துக்கும் மேலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளவு பெருமதியான சாமான். சூப்பராக இருக்குது. ஓகே,
இங்காலேயும் இருக்கு வாட்ச் கடை.
அங்காலேயும் வாட்ச் கடைகள் எல்லாம் இருக்குது. பாருங்க, ரோலெக்ஸ், அடுத்தது ஏர் வாட்ச் என்றது எல்லாம் இருக்குது இதில். இப்போது நேரம் 2:20. ஃப்ளைட்டுக்கு இருக்கிறோம். இது இத்தாலியன் flight. இது வேறு கொஞ்சம் லேட்டாக போயிட்டுது. ஓகே, இப்போ அது எத்தனை மணிக்கு ஃப்ளை பண்ண போதுண்டா இன்னும் அறிவிக்கலை. அறிவிச்சோன்னா உங்களோட வந்துடுறோம். ஓகேயா? ம்.
இப்போ ஃப்ராங்க்ஃபோர்ட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் ஃப்ராங்க்ஃபோர்ட் வந்திருக்கிறோம். அதில் வாங்கி பஸ் கொண்டு வந்து இதில் விட்டுருக்கு ஏர்போர்ட்டுக்கு. நாங்கள் போக போகிறோம். இது கொஞ்சம் வெயிட்டிங் நிறையவா இருக்குது. கன நேரம் இருந்துட்டோம். அதால் ஒரு கஃபே ஒன்று வாங்கி குடிக்கிறோம். என்ன செய்கிறது, இதில் ஒரு அறிவித்தலும் இல்லை ஒன்றும் இல்லை, இருக்கிறோம். என்னென்னு பார்ப்போம். எங்கே பார்த்தாலும் டிஸார்டராக இருக்குது, ஒன்றுமே செய்யலாது. இப்போ நாங்கள் செகண்ட் flight ஓகே இப்போ எடுத்துட்டோம். கொஞ்சம் டிலேயாக தான் போச்சுது எல்லாம், பரவாயில்ல. கொஞ்சம் லாங் ஜேர்னி தான். நாங்கள் போயிட்டு வருவோம். உங்களோட அந்த இடம் எங்கே போகிறோம்ன்றதை கடைசி நேரம் காட்டுறோம். ஓகேயா, சந்திப்போம் உங்களை. ஓகே, கிட்டத்தட்ட 11 மணித்தியாலம் ஃப்ளைட்டில் வாயாஸ் அதாவது ட்ராவல் பண்ணாங்க. எந்த இடம்ன்றதை நான் கடைசியில் சொல்கிறேன், வாங்க.
நீங்களும்
Thank you. இப்போ நாங்கள் வந்து சேர்ந்துட்டோம். எந்த இடம் மட்டும் உங்களுக்கு தெரியுமா? இதுதான் Canada. என்னுடைய அருமை செல்வங்கள் 2 பேரும் வந்திருக்கணும். அவளோட மகன் போகிறார். எனக்கான ஆசையாக இருக்குது. அவ கண்டதுதான் பரிசில். ஆனால் இவ காணையில்.
எங்களுக்கும் அக்காவை கண்ட சந்தோஷம். After long time, 20 years,
Long time, yes. No, 34 years.
34 years.
20 years, yes. நீங்கள் வந்து 2003ல நாங்கள் ஒருக்கா சந்திச்சோமே இலங்கைக்கு வரைக்கும்.
ஓ, அக்கா இலங்கைக்கு வரைக்கும் எங்களோட வீட்டுக்கு வந்திருந்தா.
ஓகே.
எங்களுக்கு நல்ல விருப்பம். வில முந்தி பார்த்தா ஆக்டர் கௌசல்யா மாதிரியே இருப்பா, நல்ல அழகா இருப்பா.
என்ன அப்படி என்ன சொல்றீங்களா?
இப்ப கொஞ்சம் கலர் குறைஞ்ச மாதிரி இருக்கு.
அதான். ஐயோ, எனக்கு இவைகளை காண சரியான சந்தோஷமா இருக்கு.
ஓகே, இதோட
என்ன கதைக்கிறேன்டே தெரியல, கதையே வருதில்லை. பிள்ளைலாம் களைச்சு போச்சுன்னா.
நீங்க தான் களைச்சிட்டீங்க, நாங்க களைக்கல.
டொமி நான் அந்த ஃப்ளைட்டுக்குள்ள ஒரே ஏரியா தானே இருந்தேன்.
ஏதாவது
நாங்கள் இப்போ போகிறோம். என்ன காட்வின் தானே வருது?
இப்ப ஓ காட் வேணா.
காட்வின் எங்களை வந்து ஏற்றிக்கிட்டு போகிறார். யார்? டொமி இந்த மகன். டொமி விட்ட போகிறோம். இப்போ
டாமி
எல்லாரும் சேர்ந்து போய் கொண்டு இருக்கிறோம்.
அனுஷா எல்லாரும் நான் சொல்ல போகிறேன். இவ இல்லை, அனுஷா விடுவேனே. அனுஷா குட்டி வருது. அனுஷா ஸ்கூலுக்கு போயிருக்க எங்கட வீட்டை வந்து அதில் எனக்கு என்னன்னா கடைசி ஒரு நெல்லிக்காய் நலந்து வந்துட்டு போகணும் இல்லையா, ஞாபகம் இருக்கு.
பாய். ஓ
அக்கா இந்த பழத்தை சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்போ துளசி அக்கெல்லாம் சொல்ல என்ன அனுஷா அவங்களுடைய நல்ல அன்பா இருக்கிறான்னு சொல்லி நடுக சொல்லுவீங்க. நான் பிள்ளை என்னோட அன்பா இருக்கு, நீங்க ஏன் பராம பண்றீங்கன்னு சொல்லி பகுடியா சொல்லி போட்டு விடுவேன். ஞாபகம் இருக்கு.
ஓ
பள்ளிக்கூடம் பிள்ளைகளோட யூனிஃபார்ம்கள்லாம் தைக்க கொண்டு வருவீங்க.
ஸ்கூலுக்கு போய் அதால நடுநம் பாரது
அப்படியே தினது இல்லை நல்ல அன்பா பழகின பிள்ளை இப்போ காண ஆண்டு வருது சொல்லி.
எங்களுக்கு விருப்பம் தானே. உங்களை இன்றைக்கு பார்த்தா சந்தோஷம்.
நான் 2 வீக்ஸுக்கு முதல் பார்த்துட்டேனே.
இவ அக்கா பார்த்துட்டாங்க பிரான்ஸ்ல.
ஆமாம், எனக்கு டொமியை காண எனக்கு எங்கேயோ பெறாத பெரிய இதில் நிற்கிற மாதிரி இருந்தது.
பிரான்ஸ்ல
வானத்துலேயும் இல்லை கீழே இல்லை, என்ன கதைக்கிறேன்னு எனக்கு தெரியாம போச்சு.
உங்களோட ஃப்ரெண்ட் தானே நீங்கள் முந்தி?
நாங்கள் ஃப்ரெண்ட் இல்லை, நாங்கள் ரெண்டு
ஃப்ரெண்ட்
கூட
பேரும்
மாதிரி தானோ.
ஓ கூட நெடுகாலம் ரெண்டு பேரும் தான் நிக்கிறோம் நீங்க.
டெஸ்ட்டுக்கு படிக்க என் அம்மா விடுவா. இவாவும் நானும் கட்டில்ல இங்கே படுத்து நித்திரியா. அவ வந்து செக் பண்ணுறது இவளை படிக்கிற அளவையாண்டு. உங்கள் பேரன் ரெண்டு பேரும் நல்லா படிக்கிறீங்க கெட்டிக்காரர் ரெண்டு சொல்லி நல்லா நித்திரை கொண்டு வந்து இப்படித்தான் சோதனை எழுத போறீங்களோண்டெல்லாம் பேசி கொண்டு வந்து அவன் பேச மாட்டான். அந்த அவ கதை கேட்க வடிவு தானே.
ம்
அப்படி
நீங்க முந்தி டியூஷன் கொடுத்த நீங்களோ?
ஓ எல்லா பிள்ளைகளும் பெருவினவன்.
ஓ நிறைய பிள்ளைகள் வாரது
ம் ம்
Anything else?
Later.
இப்படி பிடிச்சி கொண்டிருக்கல அது.
நீங்க கதைக்கிறீங்கல்ல, ஸோ டோமி அம்மா கதைக்கீங்க.
அதான் எங்க டொமியக்கா
நீங்க கதைங்க, நீங்க ரெண்டு பேரும் கதைக்கிறீங்க, நான் கேட்டுட்டு இருக்கிறேன்.
சரியா சரியா இருக்கு எனக்கு. காட்வின் கார் இது. ம்
வந்து சேர்ந்துட்டோம் வீட்டை.
இந்த வீடு தானே?
இதுதான் வீடு.
அதில்
டுமியக்காண்ட இல்லத்துக்கு வந்துட்டோம்.
Thank you. அப்போ நல்ல இருக்கு.
அவர் கொண்டு வருவார் அக்கா, வாங்க.
ஓகே, இன்றைக்கு டின்னர் வந்து ட்ரிங்க் அண்ட் என்ன இறைச்சியா? இது என்ன இறைச்சி கறியா? இறைச்சி கறி, பருப்பு கறி, சொதி எல்லாம் வச்சிருக்கணும். சாப்பிட போகிறோம். எப்படி இருக்குது பாருங்க. நல்லா வடிவான கறிகள் வச்சிருக்கணும். கவிதா சமைச்சிருக்கிறா போலோட.
இங்க வாங்க பாருங்க.
அது வடிவு வடிவு இல்லை, நேச்சுரல் தான் பியூட்டி. ஓகே, நல்லா இருக்குது. பார்த்தீங்களா, நல்ல வடிவாக இருக்குது. வாங்க, டோமியின் வீடு. அனுஷா, அனுஷா நாளைக்கு இருக்குது. நான் அனுஷாண்ட கை பண்ணோம். அங்கே எங்களோட அக்கா இருக்கிறா. அக்கா வந்து அங்கே நிற்கிறா. கவிதா வாங்கி காட்டுங்க ஒரு வடிவு, அது இந்த வடிவை பார்க்கட்டும். கருணி, கருணி.
நாளைக்கு food Manna from Heaven kitchen அது தருவார்.
Heaven kitchen, S. ஓகே, சாப்பிடுவோம், செய்வோம். அவரை வர சொல்லுங்க, அவர்
நீங்க சாப்பிடுங்க.
ஓகே, வாங்க.
வாங்க, கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணுவோம்.
ம், இல்லை
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சொல்லுங்க, அடுத்தது கமெண்ட் பண்ணுங்க,
அக்கா இங்கே விடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சொல்லுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.
பாய் பாய்.
Bye bye.